அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வேண்டும் என்பதே ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்பார்ப்பு என்பது அவர் தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் ஆற்றிய உரையின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையான ஐக்கிய தேசிய கட்சியினர் என்னிடமே உள்ளனர், எனவே அவர்கள் தனக்கே வாக்களிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
மினுவாங்கொடையில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ඊයේ දවසේ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා කිව්වා එයාගේ අදහස අනුර කුමාර දිසානායක ජනාධිපති වීම කියන එක. එතකොට කොළ අලි පැටව් රතු අලි පැටව් අද දෙගොල්ලෝ එකට ඉන්නේ. එතනින් එක දෙයක් තේරෙනවා, රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාට දිනන්නට කිසිම අවස්ථාවක් නැහැ. මම ඉල්ලීමක් කරනවා මේ රටේ එක්සත් ජාතික පාක්ෂිකයින්ගෙන්, කරුණා කරලා ඔබගේ ඡන්දය නාස්ති කරන්න එපා. මේ රට ගොඩනගන්නට ඒ වරම සමගි ජන බලවේගයට, සමගි ජන සන්ධානයට, රණසිංහ ප්‍රේමදාසගේ පුතා ප්‍රමුඛ අපේ කණ්ඩායමට ලබා දෙන්නයි කියලා මම ඉල්ලීමක් කරනවා.
பச்சை யானைகளும் சிவப்பு யானைகளும் இன்று ஒன்றிணைந்துள்ளன. அதனை ஜனாதிபதி ரணில் தனது பேச்சில் வெளிப்படுத்தியுள்ளார். ரணிலுக்கு வெற்றி பெறுவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. எனவே உங்களது வாக்குகளை வீணடிக்காமல் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான ஆணையை ரணசிங்க பிரேமதாசவின் புதல்வனான என் தலைமையிலான குழுவுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனுரவுக்கு வாக்களிக்க இருப்போர் அவருக்கு வழங்கப்படும் ஒவ்வொரு வாக்குகளும் கள்வர்களை பாதுகாக்கும் குழுவுக்கான வாக்குகள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஊடகங்களிலும் அவ்வாறுதான் அவர்களுக்கு இடமளிக்கப்படுகிறது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். எனவேதான் இன்று ரணில் அனுர ஒப்பந்தம் மிக தெளிவாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என அவர் தெரிவித்தார். இதேவேளை நேற்றைய தினம் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்த ஊவா மாகாண முன்னாள் ஆளுநர் ஏ ஜே எம் முசாமில் மினுவாங்கொடையில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மேடையேறி அவருக்கு தனது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தார். இதேவேளை முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் நந்திமித்ர ஏகநாயக்க ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இதன்போது இணைந்து கொண்டார். இதில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ரத்தோட்டை தேர்தல் தொகுதி அமைப்பாளரும் மாத்தளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் இளைஞர் அமைப்பின் தலைவருமான சிந்தன ஏகநாயக்க, நவலங்கா சுதந்திர கூட்டணியின் லக்கல தேர்தல் தொகுதி அமைப்பாளர் மைத்ரி டோசன் ஆகியோரும் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.